இன்றைக்கி கருவேப்பிலை தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் தனியாக சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 15 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு புளி வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை அதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் கருவேப்பிலை வந்து 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறத அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அடுப்பில் கடாயை வச்சுட்டு 1 கப் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தொக்கு செய்கிறதுக்குலாம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்ச பிறகு 6 காஞ்ச மிளகாயை 2ஆக கட் பண்ணி அதோட எண்ணெயில் சேர்த்துடலாம். பூண்டு பல் வந்து 10 உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து எண்ணெயில் சேர்த்துடலாம். 1/4 கப் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே தான் பண்ணணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி தொக்கு செஞ்சு வச்சுட்டு டெய்லி சாப்பாட்டில் சேர்த்துட்டா முடி கொட்டுறதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். 1/2 டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு செய்யும்போது உப்பு புளிப்பு எல்லாமே நல்லா சேர்ந்துருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.